இன்று மார்கழி நான்காம் நாள். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து நான்காம் பாடலையும் அதன் பொருளையும் பார்ப்போம். இந்த பாடலும் முதல் மூன்று பாடல்களைப் போலவே உறங்கிக் கொண்டிருக்கும் தோழிக்கும் எழுப்ப வந்த தோழிக்கும் இடையே நடந்த உரையாடல்தான். ஒன்னி திலநகையா இன்னம் புலர்தின்றோ. எழுப்ப வந்த தோழி சொல்றா, ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியல? வண்ண கிழி மொழியார் எல்லாரும் வந்தாரோ? அப்படி கேட்ட பெண்களிடம் அந்த தூங்கிட்டு இருக்கிற பொண்ணு சொல்றா, அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிழி போல பேசுறீங்களே, இனிய சொற்களை சொல்றீங்களே, எல்லாருமா வந்துட்டாங்க அப்படின்னு கேட்குறா. எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். எழுப்ப வந்தவங்க சொல்றாங்க, அடியே ஒன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத இனிமேல் தான் எண்ணணும். கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. அந்த எண்ணிக்கையை அப்புறமா சொல்றோம், அதுக்காக நீ மறுபடியும் தூங்க போயிடாத. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம். தேவர்களுக்கு மருந்தாகவும் வேதங்களுக்கு பொருளாகவும் இருக்க சிவபெருமான பாடி உள்ளம் உருகும் வேலை இது. உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்தெண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். அதனால என்ற வேலையை நாங்க செய்ய மாட்டோம், நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணி பார்த்துக்கோ. நீ எதிர்பார்க்குற அளவுக்கு இங்க யாரும் இல்லை அப்படின்னா மறுபடியும் போய் தூங்கிக்கோ அப்படின்னு கேலி சொல்றாங்க. இந்த பாடலோட உட்பொருள் என்ன அப்படின்னா, கடவுள்கிட்ட நம்ம எப்படி பக்தியா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இருக்கு. அதாவது அடுத்தவன் என்ன செய்யறான் அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. அவன் எவ்வளவு தியானம் பண்றான், எப்படி தியானம் பண்றான், அவன் கடவுளை அடையிறதுக்கு என்னெல்லாம் பூஜை பண்றான், எவ்வளவு உண்டியல்ல பைசா போடுறான், இதெல்லாம் பார்த்து கணக்கு வச்சு அதை விட ஜாஸ்தி நம்ம பண்ணுவோம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க அவங்க தனித்தனியா, அதாவது ஒவ்வொருவரும் தங்களுக்கு தனித்தன்மையை வளர்த்துண்டு இறைவனை அடைய முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட உட்கருத்து. இப்போ முழு பாடலையும் பார்க்கலாம். ஒன்னி திலநகையாய் இன்னம் புலர்தின்றோ, வண்ணக் கிழிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம், உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்தெண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். அதிகாலை எழுந்து நீராடி அந்த சிவபெருமானை எண்ணி தினமும் இந்த பாசுரத்தை பாடி அவன் அருளை பெற முயற்சிப்போம். ஓம் நம சிவாய.